இன்னைக்கு HIV பேஷண்டினுடைய எண்ணிக்கை எத்தனை லட்சத்துக்கு மேல போயிட்டு இருக்கு. எதற்காக? அன்னைக்கு படிக்கல, பட்டறிவு இல்ல, அன்னைக்கு எப்படி ஏன்னு தெரியாமலே, அவேர்னஸ் இல்லாமலே தப்பு பண்ணி சில ஆட்கள் மட்டும்தான் வந்துட்டு ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டு இருந்தார்கள். இன்னைக்கு நிறைய பேர் படிச்சிருக்காங்க. இதை பத்தி அவேர்னஸ்கள் நிறைய வந்துட்டு இன்டர்நெட்ல வந்துட்டு இருக்கு. பல பேர் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து மனக்குமுறலோடு சொல்லிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் பார்க்கிறோம். அந்த வீடியோலாம் மில்லியன் கணக்குல வியூஸ் போகுது. இதையெல்லாம் பார்த்தும் கூட திருந்தவில்லை என்றால் நம்ம என்ன செய்யறது? இளைஞர்களே, உங்களினுடைய விருப்பத்தில் நான் வந்து மூக்க நுழைக்க விரும்பவில்லை. ஆனால் தற்கொலை வந்து எதற்கும் தீர்வும் அல்ல. நீங்கள் அதை முதல் புரிஞ்சுக்கணும். இந்த பையனை பாருங்களேன். இந்த பையனுக்கு 24 வயது ஆச்சு. 24 வயதுல பாலியல் ரீதியான துன்புறுத்தல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, பல பேர் இருக்காரு. அதுல ஒருத்தர் வந்துட்டு நிறைய தரக்க வந்துட்டு என்ன ஃபோர்ஸ் பண்ணிருக்காங்க. இப்படிலாம் வந்துட்டு 14 பக்க மரண வாக்குமூலத்துல அவர் எழுதி வச்சிருக்காரு. இன்ஸ்டாகிராம்ல டைம் ஷெட்யூல் போட்டு அவர் இறந்ததுக்கு அப்புறம் வந்துட்டு இன்ஸ்டாகிராம்ல பதிவாகுது. இதையெல்லாம் பார்க்கும்பொழுது எவ்வளவு அச்சமாக இருக்கு தெரியுமா? எவ்வளவு வேதனையாக இருக்கு தெரியுமா? அந்த பையன் இறக்கும் போது எப்படி துடிச்சிருப்பான்? தன் தாயை விட்டுட்டு போறமே, தன் சகோதரியை விட்டுட்டு போறமே அப்படிங்கிற எண்ணத்துல அவன் எவ்வளவு துடிச்சிருப்பான். தந்தையை இழந்த அந்த குடும்பம் தற்பொழுது தன் மகனையும் இழந்து நிற்கிறதே, அந்த தாயினுடைய நிலை என்ன? இதற்கு நீதி கிடைக்குமா? பெண் குழந்தைகளுக்கு இது போன்ற ஒரு பிரச்சனை நடந்திருந்தால் இன்னைக்கு ஒட்டுமொத்த பேரும் கொடி பிடிச்சிருப்பாங்க, தெருவுல நின்றுப்பாங்க. ஆனா ஏன் ஆண் பிள்ளைகளுக்கு சும்மா இன்டர்நெட் அளவுல தான் இருக்குதுங்கிறத நினைக்கும் போது ரொம்ப வேதனையா இருக்கு. நீங்க RSS அமைப்பு.